Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னையிலேருந்து நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல ஒரு போட்டி நடக்க போகுது. என்ன போட்டினா, இந்த கதையை ஃபுல்லா பாருங்க. கடைசியா ஒரு கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்விக்கு யாரு சரியான பதிலை ஃபர்ஸ்ட் மூணு பேர் அனுப்புறீங்களோ அவங்களோட பேரை அடுத்த எபிசோட்ல நாங்க ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு நடத்துவோம். இதே மாதிரி டெய்லி நடக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, எங்களுக்கு பதில் அனுப்புங்க.
என்னடி மொட்டைக்குட்டி சாப்பிட்டியாடி?
என்ன மாமா என்ன மொட்டை மொட்டைன்னு கூப்பிடுறீங்க? நீங்க எப்போதும் வண்டு வண்டுன்னு கூப்பிடுவீங்களா, அப்படியே கூப்பிடுங்க.
அது என்னமோ தெரியலடி, மொட்டை அடிச்சவங்கள பார்த்தா மொட்டை மொட்டைன்னு தான் கூப்பிட தோணுது.
எனக்கு என்னமோ நீங்க வண்டு வண்டுன்னு என்னை கூப்பிட்டாதான் மாமா பிடிச்சிருக்கு.
சரிடி வண்டு, வண்டுனே கூப்பிடுறேன். வண்டு என் வண்டு.
டேய் செல்லாண்டி, செல்லாண்டி,
என்னக்கா சொல்லுக்கா, என்ன விஷயம்?
உன் மாமாக்கு உடம்பு சரியில்லையாண்டா, அதனால இன்னைக்கு வயலுக்கு போல. வயல்ல தான் நிறைய வேலை கிடக்கா, நீ சும்மா தானே இருக்க. செத்த போய் வேலை பார்த்துட்டு வாடா இன்னைக்கு ஒரு நாள். உங்க மாமா சொல்ல சொன்னாரு, என்ன சொல்ற, போறியா?
என்னது வயல் வேலைக்கா? அக்கா அதெல்லாம் எனக்கு செஞ்சு பழக்கம் இல்லக்கா.
பெரிய வேலையெல்லாம் ஒண்ணு இல்லடா, புல்ல எடுத்து போடுறதுதான் வேலை. அதுல என்ன பழகுறது? அத்தா இதெல்லாம் போய் கேட்கலாமா? நம்ம மாமா நமக்காக செய்ய மாட்டாரா? என்ன மாமா சொல்றீங்க? நம்ம வீட்ல இருக்கிறப்ப நமக்காக உதவி செய்ய மாட்டாரா என்ன?
ஏ தமிழு, நீ சரியான ஆளுதாண்டி. அக்காட்ட எப்படி கோத்துடுற பாரு. ஆமாக்கா நான் தானே செய்யறேன் செய்யறேன். பொன்வண்டு என்ன போட்டுமா?
வீட்ல உட்காந்து தண்டமா ஓசி சோறு தான் திங்கிறீங்க மாமா. போங்க போங்க. மாமா அதெல்லாம் போவாரு. என்ன அத்தை சொல்லுங்க அத்தை, நீங்களும் சொல்லாம இருக்கீங்க.
ஆமா ஆமா மருமகளே, மாமா அந்த வேலையெல்லாம் செய்வாரு. ஏங்க போயிட்டு வாங்க மாமா, நம்ம வீட்டுக்காக தானே செய்றீங்க வேலை.
சரிடி வண்டு, நீ ஏன் சொல்லிட்ட, நான் போறேன். அக்கா நான் போறேன் வயல் வேலைக்கு. சோறை மட்டும் பொன்வண்டுட்ட கொடுத்துடுறியா?
நான் கொண்டு வரேன் மாமா சோறு உங்களுக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
சரி நான் வாரேன்.
ஏ தமிழே, இன்னைக்கு தமிழ் வருஷ பருப்புடி, சாமிலாம் கும்பிடணும், வீடு தான் சுத்தம் பண்ணும், சீக்கிரம் வா, உதவி செய் வா வா. ஒரு டிக்கெட்டை வயலுக்கு அனுப்பியாச்சு, இன்னொரு டிக்கெட் சும்மா தானே உட்காந்துருக்கு, என்ன பண்ணலாம்? ஆத்தா வீட்டு வேலையெல்லாம் அத்தையே செய்யறேன்னு சொல்றாங்க, அவங்களே செய்வாங்க. என்னத்த வீடு கூட்டி தொடச்சிடுறீங்களா? சாமி பாத்திரம் விளக்கிறீங்களா?
அடிப்பாவி, நான் எப்படி சொன்னேன்? என்ன தமிழ் சொல்ற? நானா?
என்னத்த எங்களுக்காக செய்ய மாட்டீங்களா?
இவளுக்கு ஒரு வேளை சோத்த போறதுக்கு செஞ்சுதானோ. செய்யறேன் தமிழே, செய்யறேன்.
அத்தையே செய்யறாங்க ஆத்தா. நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம், வீட்டுக்கு இலவசமா ரெண்டு வேலைக்காரங்க வந்துட்டாங்க. அம்மா ஃபோன் பண்ணுது. என்னம்மா சொல்லுமா. ஏ ஜோதி, என்னடி பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா? என்ன பண்ற? சும்மாதாம்மா இருக்கேன், சாப்பிட்டேன், வேற என்ன பண்ணுவேன்? ஏன்டி ஒரு மாதிரி பேசுற? என்னாச்சுடி? ஏதாவது பிரச்சனையா? பாண்டி கீண்டி திட்டினானா? என்னத்தம்மா சொல்றது, பாண்டி மாமா பிடி குடிக்கவே மாட்றாரு, எது சொன்னாலும் கேட்க மாட்றாரு, நான் எது செஞ்சாலும் சொதப்பிடுதுமா, என்ன பண்றதுனே தெரியல. பாண்டி மாமா எப்படிதான் வலிக்கு கூட்டு வரதோ.
ஏன்டி இப்படி பேசுற? மனசு விட்டுறாதடி. அம்மா ஒரு ஐடியா சொல்றேன், கேக்குறியா? அட போம்மா, நான் போட்ட ஐடியாவே ஒர்க் அவுட் ஆகல, நீ என்ன புதுசா சொல்லிட போற? ஏ ஜோதி, சமையலுக்கு மயங்காத ஆம்பளைங்க கூட இருக்காங்க, அழகுல மயங்காதவங்க ஆம்பளைங்களே இல்லடி. அழகுல கண்டிப்பா எல்லாரும் மயங்கிடுவாங்க. அதனால நீ என்ன பண்ற தெரியுமா? என்னம்மா சொல்ற? என்ன செய்யணும் சொல்லுமா, செய்யறேன். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டுடி. நல்லா தலை குளிச்சுட்டு தாவணி பாவாடை கட்டிட்டு தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு பொட்டு வச்சு போய் உன் மாமன் முன்னாடி நின்று அப்படியே அசந்துருவாண்டி. முதல்ல அந்த அரைகுறை ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு நான் சொல்ற மாதிரி செய், அதான் அவனுக்குலாம் பிடிக்கும். என்னம்மா சொல்ற? நெசமாதானா? ஆமாமா, நீ சொல்றது நெசம்தான். அந்த தமிழ் இருக்கா பாரு, தாவணியே தான் கட்டிட்டு திரியிறா, அதுலதான் மயங்கிட்டாருன்னு நினைக்கிறேன் மாமா. நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு நான் என் அழகுல மட்டும் மயங்கலன்னா மாமாக்கு இருக்கு. அதான் சொல்றேன், சரியா? நல்ல குடும்ப பொண்ணா தாவணி பாவாடை கட்டி தலை நிறைய பூ வச்சு மாமா முன்னாடி நின்னு, சரியா? கண்டிப்பா மயங்கிடுவான் எந்த ஆம்பளையா இருந்தாலும். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அடி சேர்ந்து, சரியா? நான் வச்சிடுறேன். சரிம்மா சரிம்மா, நான் பண்றேம்மா, வச்சிடுறேன். அம்மா இன்னைக்கு தான் உருப்படியான ஐடியா கொடுத்திருக்கு. இன்னைக்கு எப்படியாவது மாமாவை மயக்கிடலாம்.
ஐயோ, இந்த சாமி பாத்திரம் வளர்க்கறதுக்குள்ளேயே பாடா பட்டுட்டேனே. இன்னும் வேலை இருக்குன்னு வேற சொல்லிட்டான் அந்த தமிழ். என்ன பண்ண போறேனோ?
அத்தை அத்தை, பூஜை பாத்திரம்லாம் விளக்கிட்டீங்களா? அடே பள பளன்னு விளக்கிருக்கீங்களே.
சொல்லுவடி சொல்லுவேன், என் கை நோகு வந்தது எனக்கு தான் தெரியும். ஆமா தமிழ், நல்லா விளக்கணும்ல பூஜை பாத்திரம்ல. இந்த புடி.
சரி சரி அத்தை, அடுத்து மழை மழை வீடு கூட்டி தொடச்சிருங்க.
ஏண்டி எனக்கே வேலை வைக்கிறியா? இருடி இரு, என் மாவன் உன் கழுத்துல தாலி கட்டி என் மருமகளா வருவேல, சேர்த்து வச்சு உன்னை என்ன பண்றேன்னு பாரு. இந்த மொட்டச்சி இருக்கு உனக்கு இருக்கு. என்ன பண்றது, இப்ப வீடு கூட்டி தானே ஆகணும். தொடப்பத்தை எங்க காணோம்? ஐயோ, இவ்வளவு பெரிய முத்தத்தை கூட்டுறதுக்குள்ள நம்ம இடுப்பே உடஞ்சிரும் போலயே. இவங்கள்ட்ட ஒரு மூணு வேளை ஓசி சோறு வாங்கி சாப்பிட்றதுக்குள்ள நம்ம பணம் தான் வெளியே போகும் போலயே. எப்பா, இந்த தமிழ் குள்ளச்சி சரியான ஆளாதான் இருக்காயா, வேலை வாங்குறாளே. வாடி வா, உனக்கு வைக்கிறேன்.
அத்தை வீடு கூட்டிட்டீங்களா? வீடு தொடங்க அத்தை.
ஆ சரி தமிழு. அதிகாரம் பண்ற அப்புறம் அதிகாரம். ஐயோ, சீக்கிரம் வீடை தொடச்சிட்டு வேற என் புருஷனுக்கு சாப்பாடு கொண்டு போகணும்.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக. அம்மா அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா.
ஆ சரிப்பா. மாமா
ஐயோ பேயி பேயி!
மாமா மாமா, நான் ஜோதி மாமா.
அம்மா அம்மா, வீட்டுல மோகினி பிசாசுமா.
ஏய் பாண்டி பாண்டி, என்னாச்சுப்பா? ஏப்பா கீழ கிடக்குற? எந்திரி எந்திரி.
அம்மா அங்க பாருமா, அங்க பாருமா.
அத்தை, நான் தான் ஜோதி. இன்னைக்கு தமிழ் வருஷ பிறப்புல அதான் புடவை கட்டி பூ வச்சேன். டேய் பாண்டி, ஜோதி தான்டா, எந்திரிடா.
நீதானா? நான் ஏதோ மோகினி பிசாசு தான் வந்துருச்சுன்னு நினைச்சேன்.
பாருங்க அத்தை, நான் புடவை கட்டி பூ வச்சா மோகினி மாதிரியா இருக்கே.
பின்ன இல்லையாமா, நீயே சொல்லுமா.
ஐயோ, உங்க ரெண்டு பேர் சண்டையில என்ன இழுக்காதீங்கப்பா, நான் உள்ள போறேன். மாமா, இந்த புடவைல நான் நல்லா இருக்கேனா? சொல்லுங்க மாமா.
சத்தியமா நல்லா இல்ல.
என்ன மாமா இப்படி சொல்லிவிட்டீங்க? உங்களுக்காக தான் தெரியுமா புடவை கட்டி பூவெல்லாம் வச்சேன்.
புளிய பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான். என்னதான் சூடு போட்டாலும் புளி ஆகாது. அது மாதிரிதான் நீயும், சரியா?
மாமா, உங்களுக்கு பிடிக்குமே தான் நான் கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யறேன். ஏன் மாமா என்ன வெறுக்கிறீங்க?
ஜோதி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, என் மனசுல தமிழ் மட்டும்தான் இருக்கா, சரியா? நீ ஒரு துளி கூட கிடையாது. உன் மேல அன்பு இருக்கு, அதையும் நீ கெடுத்துக்கிற வர வர, சரியா? எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேது, அப்படிதான் சொல்லுவேன்.
ஏன் மாமா என்ன பிடிக்க மாட்டுது? அந்த தமிழை விட நான் அழகா தானே இருக்கேன். உங்களுக்காக அந்த தமிழை விட புடவை எல்லாம் கட்டிட்டு நிக்கிறேன். இதுக்கு மேல நான் என்ன செய்யணும்?
ஜோதி, அன்புங்கிறது புடவை கட்டினா மட்டும் வராது, அது மனசார வராது. அதெல்லாம் உனக்கு புரியாது. நான் வரேன். இந்த கோலத்தெல்லாம் முதல்ல காலை பார்க்கவே சலிக்கல.
சை, இந்த அம்மா சொன்னதுக்காக இந்த புடவைய கட்டி இந்த பிளானும் சொதப்பிருச்சு. என்னதான் பண்றது? ஜோதி, த்ரீ அட்டெம்ப்ட் ஃபெயில். எதுல தான் நீ பாஸ் ஆக போறியோ? இருந்தாலும் விட மாட்டா இந்த ஜோதி. ஏதாவது பண்ணி மாமாவை வழிக்கு கொண்டு வருவேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்களேன், எங்க மாமாவை என் பக்கம் வர வைக்க நான் என்ன செய்யறது? எனக்கு பாண்டி மாமா வேணும். ஏதாவது ஐடியா கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ்.
அடே செல்லாண்டி, உனக்கான அந்த நிலைமை. வேகாத வெயில்ல வேலை வாங்க வச்சுட்டாங்களே. ஐயோ, நம்ம உடம்பு வேர்த்தாவே தாங்காது. என்ன செய்யறது, மூணு வேளை சோறு கிடைக்கணுமே, அப்பதான் அக்கா போடும். இந்த மொட்டச்சிய வேற காணோம். பசி எடுத்துக்கிச்சு, சோறு எடுத்துட்டு வரேன்னா எங்கேயோ.
மாமோய் மாமோய், இல்ல மாமோய், சோறு கொண்டு வந்திருக்கேன் மாமோய்.
என் பொண்டாட்டி சோறு கொண்டு வந்துட்டாளா? சோறு கொண்டு போற புள்ளையே சும்மாட இறக்கு, மாமனுக்கு பசிக்குது கொஞ்சம் சும்மாட இறக்கு, சோறு கொண்டு போற புள்ளையே சும்மாட இறக்கு, உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட வேணும் எனக்கு.
மிளகென்ன ரசமா மிளகா தொக்கா நல்லா சமைப்பேன், நீ சாப்பிட்டு பாரு.
நண்டு வறுத்து கொண்டாண்டியா, கோழி வறுத்து கொண்டாண்டியா, ஆட்டுக்கால நசுக்கி போட்டு சூப்பு வச்சு கொண்டு வந்தியா?
பழைய சோறு இருக்குது, பச்சை மிளகாவும் இருக்குது, வந்து நீ சாப்பிடு மாமா, ஊட்டி விடுறேன் நான் தானே.
என்னது பழைய சோறு பச்சை மிளகாவா? ஏண்டி நண்டு கோழின்னு ஏதாவது எடுத்துட்டு வருவேன்னு பார்த்தேன். மாமே வேகாத வெயில்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன்டி.
நம்மளே ஓசி சோறு திங்கிறோம், பழைய சோறு கிடக்கிறதே பெருசு மாமோய், வந்து உட்காரு போடுறேன்.
என்னடி பொன்மண்டு பழைய சோறை கொண்டு வந்து போடுற, மாமே பாவம் இல்லையா?
நான் மட்டும் என்ன அதை தான் தின்னேன் மாமோய். இன்னைக்கு உங்க அக்கா மாவ சில்வண்டு இந்த தமிழ் செல்வி இருக்கா பாரு, செமையான விசக்காரி மாமா.
ஏண்டி பொன்மண்டு என்னடி ஆச்சு,
மாமா உங்களை வயல் வேலைக்கு அனுப்பிட்டு என்ன வீட்டு வேலை பார்க்க வச்சுட்டா மாமா. அம்புட்டு வேலை தெரியுமா?
என்னடி சொல்ற?
ஆமா மாமா, இன்னைக்கு தமிழ் வருஷ பருப்பாமே, வீடை கூட்டி சாணி தெளிச்சு எல்லா வேலையும் என்கிட்ட வாங்கினா. பூஜை பாத்திரம்லாம் விளக்கி கொடுத்தேன், கையெல்லாம் நோவி போச்சு தெரியுமா. எம்புட்டு வேலை வாங்குற தெரியுமா. பாக்கதாமா அவ குள்ளச்சி, சரியான கள்ளச்சி மாமா.
ஆமாண்டி பொன்வண்டு, சரியான ஆளுதான் அவ. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், எங்க போயிட போறா?
ஆமா மாமா, அவளை எப்படியாவது நம்ம கூல் சுரேஷ் கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டை நம்ம சுரேஷ் பேரை எழுதி வாங்கணும். அது வரைக்கும் பொறுமையா இருந்துக்கணும்னு அட்ஜஸ்ட் பண்ணி போறேன். என்ன பண்றது? அவ மட்டும் எனக்கு மருமகளா வரட்டும், ஆஞ்சு போடுறேன் ஆஞ்சு பாருங்களேன்.
பொன்வண்டு அவசரப்படாத, அவ மருமகளா வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். இருக்கிறதா அவளுக்கு அந்த ஒரு வீடு தான் சரியா. அந்த இசைக்குட்டி வேற இருக்கா, அவளுக்கு வேற பங்கு இருக்கு. அதனால பார்த்து நைஸா பேசி நம்ம கூல் சுரேஷ் பேர்ல எழுதி வைக்கணும், பாத்துக்க.
ஆமா மாமா, சீக்கிரம் உங்க அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் கல்யாணத்தை பத்தி பேசுங்க, கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
சரி சரி பேசுறேன். நீ சாப்பிட்டியா இந்த பழைய சோறு?
எனக்கு வேணாம் மாமா, போற வழியில அங்க மீன் பார்த்தேன், நல்லா பொரிச்சு வித்துட்டு இருக்காங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க பழைய சோறை சாப்பிடுங்க.
அடி பாவி. தமிழ் இங்கதானே வர சொன்னா, இந்த கோவிலுக்கு தான் வர சொன்னா, இன்னும் ஆளை காணோமே. எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கோம், எங்க போனா?
ஏங்க ஏங்க
தமிழு
ஏங்க சிரிக்கிறீங்க? நான் நல்லா இல்லையா?
உனக்கு என்னடி தமிழு, நீ அழகா இருக்க தேவதை மாதிரி.
அப்புறம் ஏங்க சிரிச்சீங்க?
அது ஒண்ணும் இல்ல தமிழு, வீட்டுல ஒரு கூத்து நடந்துச்சு, அதை நினைச்சு சிரிச்சேன்.
என்னங்க ஆச்சு?
இந்த ஜோதி இன்னைக்கு தமிழ் வருஷ பருப்புல எனக்கு சர்ப்ரைஸ் பண்றேன்னு புடவை கட்டிட்டு வந்து நின்னா, பார்க்க அப்படியே மோகினி மாதிரியே இருந்தா.
ஐயோ பாவுங்க, ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல தமிழே, நெசமாதான் சொல்றேன், பார்க்க அப்படியே மோகினி மாதிரியே இருந்தா. நானே பயந்து விழுந்துட்டேன்னா பாத்துக்கோவேன்.
பாவுங்க, அந்த பொண்ணு உங்களுக்காக என்னென்னலாம் பண்ண ட்ரை பண்றா, ஆனா புரிஞ்சுக்க மாட்றா பாருங்களேன். ஐயோ ஐயோ.
சரி சரி வா, கோயிலுக்குள்ள போவோம், நேரம் ஆகுதுன்னு.
ஆமாங்க, சீக்கிரம் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வேற போகணும். வீட்டுல வேற சாமி கும்பிடணும் நாங்க. நான் தான் ஏதோ சொல்லி ஓடி வந்துட்டேன்.
என்ன தமிழு வந்தோடனே ஓடுற? நம்ம எங்கேயாவது வெளியே போய் சாப்பிடலாம்னு நினைச்சேன், ஏன் தமிழ் இப்படி பண்ற?
ஐயோ இன்னைக்கு முடியாதுங்க, நம்ம இன்னொரு நாள் சாப்பிடலாம் ப்ளீஸ்ங்க. இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகணும்.
சரி சரி வா, ஃபர்ஸ்ட் உள்ள போய் சாப்பிடுவோம். தமிழு உண்மையாலுமே நீ செம்ம அழகா இருக்கடி.
சரி சரி போதும் போதும், சாமியை கும்பிடுங்க. ஏங்க ரொம்ப நேரமா சாமி கும்பிட்டீங்களே, என்ன வேண்டிக்கிட்டீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, பலிக்காது.
சரி சரி, எனக்கு துண்ணூர் குங்குமம் வச்சுடுங்க.
உண்மையாலுமே செம்மையா இருக்கடி நீனு. அந்த ஜோதியை பார்த்தாதான் காமெடியா ஆயிடுச்சு பாவம். சீக்கிரமா உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போகணும்னு ஆசையா இருக்கு தமிழு, நீ தான் எதுவும் சொல்ல மாட்ற.
கொஞ்ச நாள் பொறுங்கங்க, எல்லாம் நடக்குங்க, சரியா?
சரிடி தமிழு, உனக்கா காத்துட்டு இருக்கேன், அதுலயும் ஒரு சுகம் இருக்கு.
சரிங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா?
சரி தமிழு, அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எங்களை மாதிரி சந்தோஷமா தமிழ் புத்தாண்டை கொண்டாடுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல புத்தாண்டா அமைய வாழ்த்துக்கள்.
ஆமா, எல்லா லவ்வர்ஸும் கோயிலுக்கு போய் எங்களை மாதிரி கொண்டாடுங்க.
சும்மா இருங்க, லவ்வர்ஸ் மட்டுமா போவாங்க? எல்லாரும் குடும்பமா இணைந்து கோயிலுக்கு போய் புத்தாண்டை கொண்டாடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வி, ஜோதி போனில் யாரிடம் பேசினாள்? திரும்ப சொல்றேன், ஜோதி போனில் யாரிடம் பேசினாள்? உங்க சரியான பதில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துல வரும் கண்டிப்பா. Thank you.